தன்னுடைய செருப்பு அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறான் இதெல்லாம் பெருமையா அப்படின்னு கேட்கறாங்க பெருமை இருந்தா சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கிறீங்க ஸ்டைல் பண்றோம்ல ஸ்டைலும் பெருமையானவர் கேட்கிறாரு நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிறோம் ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் வாட்சி கட்டிக்கிறோம் ஒரு வாகனத்தில் பந்தா போய் இறங்குறோம் இது இல்லாம பெருமைன்னு கேட்கறாங்க அப்ப ரிசர்ஸ் இல்லாத சொல்றாங்க இது பெருமை இல்லை பத்தருள் ஹக்கி பகம் துண்ணாஸ் சத்தியத்தை ஏற்க மறுக்கிறதும் பிற மக்களை அலட்சியமா நினைக்கிறதும் மட்டம் தட்டுவதும் பிற மக்களை மட்டம் தட்டுவதும் சத்தியத்தை ஏற்க மறுக்கிறதும் பெருமை அவன் சொர்க்கத்தில் கடுகளவுக்கு இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போக மாட்டான் அப்ப ஒரு கொள்கை சரி என்று வாதிடலாம் நான் சரி என்று வாதிடக் கூடாது இப்ப நாம தௌஹீது சரி என்று வாதிடலாம் தௌஹீது காரணலாம் சொர்க்கத்துக்கு போகணும் சொல்ல கூடாது அவன் தௌஹீது காரணா வேற எதுக்கு வந்திருக்கானா அல்லாஹ்வுக்கு தான் தெரியாது நிஜமா தௌஹீது காரணா கடைசி வரைக்கும் இருப்பானா எப்பவா சிலிப் ஆயிருவானா அது தீர்மானிக்கிறது ரப்பல் ஆலமீன் இவங்க என்ன பண்றாங்க சொர்க்கத்துக்கு சர்டிபிகேட் வாங்கிட்ட மாதிரி உங்களுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் அப்படி சொல்றதும் உண்டு உள்ளுக்குள்ள அவங்க தான் மூமினா பாக்கி எல்லாம் பையத்துவம் மூமினா இல்லையா மற்றவன் மூமீன் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு அதான் அல்லாஹ்வுடைய ரசூல முனாபிக்க வந்து மூமீன் இல்லைன்னு பில்டர் பண்ணல சேர்ந்து வந்தாங்க சேர்ந்து போனாங்க தொழு இது அப்படி குரான்ல இருக்கு இதா காமு இளசலாத்து காமு குசாலா தொழுகைக்கு வந்தார்களே சோம்பலாக நிற்பார்கள் வந்திருக்காங்க இப்ப அஞ்சு வேலை தொழுகைக்கு வந்துபிட்டு நிற்கும் போது கேரள சனி இது மாதிரிலாம் நடந்திருக்குங்கிறது நம்ம குரான்ல பார்க்கிறோம் அப்ப முனாபிக்குகள் என்பவர்கள் இங்க வரும்போது ஆமன் நாண்டுக்குருவாங்க உங்களை சேர்ந்த ஆளுக்கான் அங்கே போனா உங்களை சேர்ந்த ஆளுக்கான்ருவாங்க அப்படி ரசூல்லாவே ஏமாத்தி இருந்திருக்காங்கல்ல அவங்கள ரசூல்லா ஃபில்டர் பண்ணாங்களா நீ யாருப்பா ஃபில்டர் பண்ணி சொர்க்கவாசியும் நரகவாசியும் பிரிக்க நீ யாரு ரசூலுக்கு இல்லாத அதிகாரத்தை உனக்கு தந்தது யாரு அதுதான் கேள்வி அதனால தௌஹீத்வாதி சரியில்லை இவன் தான் சரி நாங்க தான் சரின்னு ஒருத்தன் சொன்னா அது ஒன்னே அவனை நரகத்தில் தருவதற்கு போதும் வேற புரிய தப்புலாம் செய்ய வேண்டியதில்லை அது ஒன்னே கொண்டே தள்ளிப்படும்